சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் கேதுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த புதனும் கேதுவும் பார்த்திங்கன்னா ஐந்து டிகிரிக்குள்ளே இணைந்திருந்தால், ஐந்துலேருந்து ஏழு டிகிரிக்குள்ளே அந்த ஜாதகத்தில் இணைந்திருந்தால் இந்த பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஒரே ராசி கட்டத்தில். ஸோ இந்த புதன் கேதுவினுடைய சேர்க்கை பெற்று இந்த கிரகங்களுடைய தசாக்கள் அப்படின்றது வரணும். ஸோ அந்த மாதிரி வரக்கூல தான் இந்த பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு ஒரு முழுமையானவையாக இருக்கும். புதன் பார்த்திங்கன்னா வித்யாகாரகன், வித்தைக்காரகன், புத்திசாலி, கல்விக்கு காரக கிரகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா புதன் தான். அதே மாதிரி புதன் பார்த்திங்கன்னா அலி கிரகம், உறவுகளில் தாய் மாமாவை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், ஒரு ஒப்பந்தமாகட்டும், கான்ட்ராக்ட் எடுக்கிறது, கம்யூனிகேஷன், இது எல்லாமே புதனுடைய பங்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ கணக்காளர், ஆடிட்டர், வயதுக்கு வராத பெண், காலியான நிலம், வியாபாரம் பண்ணுறது, பிஸ்னஸில் ரொம்ப அறிவாக செயல்படக்கூடியது, பள்ளிக்கூடங்கள் வைத்து நடத்துறது, புத்தகம், பேனா, பென்சில், பத்திரிகை ஆசிரியராக இருக்கிறது, சொற்பொழிவாளராக இருக்கிறது, பச்சை நிறமுள்ள பொருட்கள், மீடியேட்டராக இருந்து செயல்படுறது, மிடில்மேனாக இருக்கக்கூடிய விஷயம், கமிஷன் துறை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிமிக்ரி செய்கிறவங்க, மிமிக்ரி ஆர்டிஸ்ட், பல குரலில் பேசக்கூடிய திறன் உள்ளவர்கள், நிறைய வித்தைகள் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள், மிக நுண்ணிய அறிவு, அதிகப்படியாக பேசுகிறது, சுறுசுறுப்பாக இருக்கிறது, ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது, ரொம்ப இளமையாக இருக்கிறது, இதற்கு எல்லாமே பார்த்திங்கன்னா புதன் அப்படின்ற ஒரு காரக கிரகம். அதே மாதிரி நம்முடைய நினைவாற்றலுக்கும் இந்த புதன் அப்படின்ற ஒரு காரக கிரகம். ஸோ உடல் உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காது, மூக்கு, தொண்டை, நாக்கு, தோல், நரம்பு மண்டலம், நெற்றி, அதாவது நம்முடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் நரம்பு மண்டலத்துடைய செயல்பாடுகளை தரக்கூடியவர் இந்த புதன் தான். ஸோ கேதுவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேது பார்த்திங்கன்னா ஞானக்காரகன், புதன் கல்விக்காரகன், கேது ஞானக்காரகன். ராகு கேதுக்களுக்கு ஒரு தன்மை அப்படின்றது வந்திருக்கு. ராகு வந்து எந்த கிரகத்தோடெல்லாம் சேராரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தி அதன் மூலம் பேராசையை உண்டு பண்ணக்கூடியவர். கேது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த கிரகத்தோட இணைகிறாரோ அந்த கிரகத்தின் காரகத்துவங்களை நீர்த்து போக செய்து அதன் மேல் ஒரு விரக்தியை, ஒரு பிடிப்பு இல்லாத தன்மையை, எதுவுமே தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உண்டு பண்ணுவார். புதனுடன் கேது சேரக்குள்ள புதனுடைய காரகத்துவங்கள் அப்படின்றது நீர்த்து போய்விடும்.
அப்போது கேதுவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன், தாய் வழி மூதாதையர்களை குறிப்பிடக்கூடிய கிரகம். எல்லாத்தையுமே கட் பண்ணுறது கேது, தடை தாமதங்களை ஏற்ப ஏற்படுத்துறது, ஒரு பாசத்தை கட் பண்ணுறது, அன்பை கட் பண்ணுறது. கேது எந்த பாவகத்தில் இருக்கின்றாரோ அந்த உறவுகளை வந்து துண்டித்து விடுவார். ஸோ எது நடந்தாலும் இதுதான் கடவுளோட அனுகிரகம், ஸோ இப்படி நடந்தால் பரவாயில்ல அப்படின்ட்டு முடிவு பண்ணக்கூடியவர் இந்த கேது தான். அதே மாதிரி கேது விரக்தியை உண்டாக்கக்கூடியவர், ஆன்மீகத்தில் அதிகப்படியான நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர், துறவரம், மறைப்பொருள், ரகசியமான விஷயங்கள், பில்லி சூனியம், மாந்திரீகம் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு கேதுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி புதனும் ஜோதிடத்தில் காரக கிரகம்தான், கேதுவும் ஜோதிடத்தில் ஒரு காரக கிரகமாக இருப்பார். ஸோ பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் ஏற்படுத்துறது, அதே மாதிரி ரொம்ப மௌனமாக இருக்கிறது, ரொம்ப ஞானமாக பேசுறது, மோட்சம் சம்பந்தமான விஷயங்களை அதிகமாக தெரிந்து கொள்வது, மனோபலம், ஸோ தனிமையாக இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாத்தையுமே வந்து கேது ஏற்படுத்துவார். கேதுவின் ஆதிக்கம் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கக்குள்ள நிறைய தொற்று நோய்கள் ஏற்படக்கூடும். கொரோனா எல்லாமே பரவுது பார்த்தீங்களா, புதிதாக வரக்கூடிய நோய்கள், அதற்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்களால் தான் இந்த புதிய தொற்று வியாதிகள் அப்படின்ற ஒரு விஷயம் உலகத்தில் பரவுது. இந்த கேது என்ற கிரகம் புதனுடன் இணையக்குள்ள புதனுடைய தன்மைகளை நீர்த்து போக செய்வார். அப்போது அந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னா ஒரு கோழையாக்குகின்ற தன்மை அப்படின்றது இருக்கும். புதன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பான கிரகம், எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியவர், நகைச்சுவையாக பேசக்கூடியவர் இல்லைங்களா. அப்படியே இந்த கேது அந்த தன்மையை எல்லாமே மட்டுப்படுத்தி விடுவார். ரொம்ப கோழையாக இருக்கிறது, ரொம்ப மெதுவாக செயல்படுறது, பேச்சு திறனை கம்மி பண்ணுறது, மெதுவாக பேசக்கூடிய திறன், மெதுவாக எழுதக்கூடிய திறன், நுணுக்கி எழுதக்கூடிய திறன், மலட்டுத்தன்மையை கொடுக்கிறது, தாய்மாமாவிடம் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணுவது, படிப்பறிவில்லாத ஞானத்தை பெறக்கூடியது. புதன் பார்த்தீங்கன்னா கல்விக்காரகன், அதை மட்டுப்படுத்தி படிப்பறிவு இல்லாத உலக பொது விஷயங்கள்ல ஒரு ஞானமாக இருக்கக்கூடியது, புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறது, நரம்பு தளர்ச்சியை உண்டு பண்ணுறது, முறைகேடான பாலியல் உறவுகளில் ஈடுபடுறது, ஆண் ஆணை விரும்புறது, பெண் பெண்ணை விரும்புறது, இதெல்லாமே இந்த புதன் கேது இணைவு அப்படின்றது ஒவ்வொரு பாவகத்தில் இருக்கக்கூட ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். திருநங்கையாகக்கூடிய அமைப்பு. ஏன்னா புதன் பார்த்திங்கன்னா அலிகிரகம் இல்லைங்களா. ஸோ திருநங்கைக்கு உண்டான அமைப்பு, வியாபாரத்தில் ஆர்வமே இல்லாத தன்மை, வலிப்பு நோயை உண்டாக்கு உண்டாக்குவது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காக்கா வலிப்பு அப்படின்னு சொல்லுவோம், வலிப்பு நோயை உருவாக்கக்கூடிய தன்மை, விரக்தி, மற்றவர்கள்கிட்ட இருந்து விலகி இருப்பாங்க, தனியாக இருப்பாங்க. புதன் எப்பயுமே தனியாக இருக்காது, எப்பயுமே எல்லாரோடையுமே சேர்ந்து அரட்டடிக்கிறது, மற்றவர்களோட சிரித்து பேசிட்டு இருக்கிறதுலாம் ஸோ புதனுக்கு பிடிக்கும். இது எல்லாத்தையுமே கேது மட்டுப்படுத்தி விடுவார். அப்போது நண்பர்கள் இல்லாமல் போகிறது காமனான விஷயம் பார்த்தீங்கன்னா தோல் அலர்ஜி வந்துடும் கண்டிப்பாக. புதன் தசை கேது புக்தியோ, கேது திசை புதன் பக்தியோ, அல்லது இந்த புதன் கேது சேர்ந்திருக்கக்குள்ள, இல்லை கோச்சார ரீதியாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேதுவை புதன் தொடக்குள்ள, இல்லை புதனை கேது தொடக்குள்ள தோல் வியாதிகள் வர்றது ஒரு காமனான விஷயமா இருக்கும். அலர்ஜி வர்றது, வலிப்பு நோய் வர்றது, வாதம், முடக்குவாதம் வர்றது, புத்தி பேதலிக்கிறது, மூளை நரம்புகள் செயலிழக்கிறது, மூளை சாவு ஏற்படுறது, வெண்குஷ்டம், தசை பிடிப்பு, நரம்புகள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நரம்புகள் சுற்றி இருக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒரு பஞ்சாக ஒரு ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நரம்புகள் அப்படியே சுற்றி ஒருத்தருடைய உடல் பாகங்களில் இருக்கிறது. இதெல்லாத்துக்குமே காரகம் இந்த கேது புதனுடைய இணைவு. ஏன்னா நரம்பு முடிச்சுகளை உருவாக்கக்கூடியவர் கேது. பார்த்தீங்கன்னா முடிச்சு, அழுக்க முடியாத முடிச்சு தான் இந்த கேது, ஆழமான முடிச்சு. அப்போது நரம்புகளில் முடிச்சு ஏற்படக்கூடியது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சுற்றிடும், நரம்பு பிடிச்சிக்கும். இதெல்லாமே வந்து புதன் கேதுவோட இணையக்குள்ள ஏற்படுத்தி விடுவார். கேது அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நோயும் தான், கடனை தரக்கூடிய கிரகமும் கேது தான். இதில் வந்து நிறைய நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ புதன் கேது இணைந்த ஒரு நல்ல விஷயமே இல்லையா அப்படின்ற கேள்வி தான் வரும். இந்த இணைவு அப்படின்றது பொதுவாக நிறைய பேருக்கு இருக்காது. ஏன்னா புதன், சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களுமே பார்த்திங்கன்னா முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு சொல்வோம். ஸோ இதோட சூரியனோ சுக்கிரனோ இணைந்திருக்கக்குள்ளேயோ இல்லை குருவினுடைய பார்வை வரக்குள்ளேயோ அதனுடைய தன்மைகள் அப்படின்றது வந்து வேறுபடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது முதல்ல உங்களுக்கு வரணும். தசாக்கள் வரக்குள்ள தான் ப்ராப்ளம்ஸ், இந்த நெகட்டிவிட்டி அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். ஒருவேளை புதன் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கின்ற அமைப்புகளில் புதன் வந்து கன்னியிலேயோ அல்லது மிதுனத்திலேயோ ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்கக்குள்ள இந்த விஷயங்கள் அப்படின்றது மாறுபடும். அதே மாதிரி இந்த புதன் கேது இருக்கக்கூடிய வீடுகள், பாவகங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பாவகத்தின் அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கின்ற அமைப்புலையும் இந்த பலன்கள் அப்படின்றது வந்து உங்களுக்கு வேறுபடும். ஸோ எல்லாருக்குமே இதே பலனா, எல்லாருக்குமே இதே நெகட்டிவிட்டியா அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்க வேணாம். ஸோ இது நிறைய மாறுதலுக்கு உட்பட்ட விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்கின்றது. இப்போது நிறைய இதில் நோய்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு இல்லைங்களா. ஸோ இதற்கான தீர்வுகள் அப்படின்றதும் இருக்குது. இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது, ஒருவேளை லக்னத்தில் இருக்குது அப்படின்னா ஸோ மனதை வந்து நீங்கள் ஒருநிலைப்படுத்த வேண்டும். இந்த தசாபுக்திகள் வருதுன்னா சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது உடற்பயிற்சி மூலமாகவும் உணவுகள் மூலமாகவும் சில விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ அப்போ மனதை ஒருநிலைப்படுத்துறது, யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி புதன் பார்த்தீங்கன்னா இரட்டைத்தன்மையை கொண்ட ஒரு கிரகம். நல்லவரோட சேர்ந்தா நல்லவராக இருப்பார், கெட்டவரோட சேர்ந்தா கெட்டவராக இருப்பார். இதுதான் புதனுடைய தன்மை. குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா சூட்டை தரக்கூடிய உணவுப் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கிறது, வெயில் காலத்தில் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்றது இதெல்லாமே உங்களுக்கு இந்த விஷயங்களை குறைக்கும். விட்டமின் பி டுவெல் அதிகமாக இருக்கிற உணவுப் பொருட்களை எடுத்துக்கோங்க. புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்க இயற்கையாக கிடைக்கின்ற பழங்கள், வெந்தயம், முருங்கைக்கீரை, பச்சை பயிறு, பாலில் பாலில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்களில், உணவுப் பொருட்களில், முட்டையில், மீன், நண்டுகள், ஸோ இதில் எல்லாமே வந்து விட்டமின் பி டுவெல் ரிச்சாக இருக்கும். அதே மாதிரி தோல் வியாதிகள் வந்து உங்களுக்கு இந்த புதன் கேது சேர்க்கை இருந்தால் வரும். அதை அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் காலையில் வரக்கூடிய சூரிய ஒளியையும் மாலையில் சூரியன் மறையக்கூல வரக்கூடிய அந்த சூரிய ஒளியிலையும் நீங்கள் கொஞ்ச நேரம் டெய்லி நின்னீங்க அப்படின்னா இந்த தோல் பிரச்சனைகள் அப்படின்றது வந்து இருக்காது. ஜாதக ரீதியாக உங்களுடைய லக்னத்தில் இந்த புதன் கேதுவினுடைய இணைவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா லக்னத்தில் புதன் அப்படின்றவர் திக்பலம் என்ற அமைப்பை பெறுவார். இந்த திக்பலம் பெற்று ஞானக்காரகனாகிய கேதுவுடன் சேரக்குள்ள அதிகப்படியான புத்திசாலித்தனம் இருக்கும். அந்த நபருக்கு ஞானம் அதிகமாக இருக்கும். பட் ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்லோவான ஒரு தன்மை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். அனைத்தையுமே கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். பட் அதே மாதிரி நுண்ணிய ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை இவர்கள்கிட்ட இருக்கும். இரண்டாம் பாவகத்தில் இந்த புதன் கேதுவினுடைய சேர்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு புதன் திசையோ கேது திசையோ நடக்குதுன்னா மெதுவாக பேசக்கூடிய தன்மை இருக்கும் இந்த குழந்தைக்கு. நிறைய பேரண்ட்ஸ் வந்து வருவாங்க, என்னோட குழந்தை இன்னும் பேசல அப்படின்னு நாலு வயசு அஞ்சு வயசுல கூட ஜாதகத்தை எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அவர்களுக்கு எல்லாமே இந்த இணைவு அப்படின்றது வந்து இருக்கும். புதன் கேதுவினுடைய இணைவு இரண்டாம் பாவத்தில் இருக்கும். இந்த இரண்டாம் பாவத்தில் புதன் ஆட்சி பெற்றிருந்தால் அது வேற மாதிரியான பலன்கள் இருக்கும். பணம் சம்பாதிக்கிற விஷயங்கள்ல சில தடங்கல்கள், குடும்பத்துல ஒத்துப்போகாத தன்மை அப்படின்றது எல்லாமே இருக்கும். மூன்றாம் பாவத்தில் இந்த புதன் கேதுவினுடைய சேர்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு கோழைத்தனத்தை ஏற்படுத்தி விடக்கூடிய விஷயம். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் கேது அப்படின்றவர்கள் இருந்துச்சுன்னா எதுக்குமே முன்ன வந்து நின்று செய்ய மாட்டாங்க. ரொம்ப தைரிய குறைவாக இருக்கும், பயமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கூச்சப்படுவாங்க, யார் முன்னாடியும் வந்து நின்று தைரியமாக பேச மாட்டாங்க. ஸோ இந்த தன்மைகள் எல்லாமே இருக்கும் இவர்களுக்கு. இளைய சகோதரர்களிடத்தில் ஒரு மனக்கசப்புகள், சகோதரர்களோட துணை இல்லாமல் போகக்கூடிய விஷயங்கள் இருக்கும். புகழ் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த விஷயத்த செஞ்சால் நமக்கு பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்றதெல்லாமே இருக்கு இல்லைங்களா? ஸோ இதுலேயுமே இன்வால்வ் ஆகவே மாட்டாங்க இவங்க. ஸோ நான்காம் பாவத்தில் இந்த புதன் கேதுவினுடைய சஞ்சாரம் அப்படின்றது தாய்க்கு உடல் ஆரோக்கிய குறைபாட்டை ஏற்படுத்துறது, தாயார் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் வாங்கக்கூடிய இடங்கள்ல வில்லங்கம் பிரச்சனைகள் ஏற்படுவது. ஏதாவது ஒரு இடம் வாங்கியிருந்தாங்கன்னா அது ஏற்கனவே வெளியாட்களால் ஒரு வில்லங்கத்திற்கு உண்டான ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ நிலம் வீடு கட்டக்குள்ள அந்த பத்திரங்கள் எல்லாமே இவங்க வந்து கரெக்டாக பார்த்து வாங்கணும். புதன் கேது சேர்க்கை உள்ளவர்கள் பத்திரப்பதிவு பண்ணக்குள்ள ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ பணம் போட்டு வாங்கின அந்த நிலம் அப்படின்றது கை தவறி போவதற்குண்டான வாய்ப்புகள், ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வச்சிருக்கக்கூடிய வான் வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதாகக்கூடிய விஷயங்கள் அப்படின்றதும் இருக்குது. ஐந்தாம் பாவத்தில் புதன் கேதுவினுடைய சேர்க்கை. ஐந்தாம் பாவம் பார்த்தீங்கன்னா மந்திரஸ்தானம், நம்முடைய எண்ணங்கள், அதே மாதிரி காதல். ஸோ இந்த ஐந்தாம் பாவத்தில் இருக்க புதன் கேது சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் மாந்திரீகத்தில் ஈடுபடுறது எல்லாமே அந்த மாதிரியான விஷயங்கள் இவர்களுக்கு இருக்கும். அதிகப்படியான ஞானம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதன் கேது சேர்க்கை மலட்டுத்தன்மையை ஏற்படுத்திவிடும். குழந்தைகள் பிறக்கிறதுல ஒரு தாமதமான அமைப்பை ஏற்படுத்திவிடும். முறையற்ற காதல் விவகாரங்களில் சிக்கிறது, அதே மாதிரி காதல் கைகூடாமல் போகிறது, இது எல்லாத்தையுமே வந்து இந்த புதன் கேது இணைவு ஏற்படுத்தும். ஆறாம் பாவத்தில் புதன் கேதுவினுடைய சேர்க்கை. ஆறாம் பாவத்தில் பாவகிரகம் இருக்கிறது நல்லது அப்படின்னாலும் கேது வந்து நோயை ஏற்படுத்தக்கூடியவர் இல்லைங்களா? ஸோ இந்த இடம் ருணரோக சத்ருஸ்தானம். இந்த வலிப்பு நோய் சம்பந்தமாக பிரச்சனைகள் வர்றது, தோல்வியாதிகள் வர்றது, நரம்பு மண்டலங்களில் பிரச்சனை வர்றதுக்குண்டான அமைப்புகளை எல்லாம் இந்த புதன் கேது இணைவு இந்த இடத்துல ஏற்படுத்தி விடுவார்கள். வேலையில் அடிக்கடி மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏழாம் பாவத்தில் புதன் கேதுவினுடைய சேர்க்கை. களத்திரஸ்தானம், அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களை சொல்லக்கூடிய இடம். சரியான நண்பர்கள் இல்லாமல் போவது, வஞ்சகம் உடைய நண்பர்கள் கிடைக்கிறது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதற்குள்ள ஒரு பிளவுகள் ஏற்படுறது, பிரிவினை ஏற்படுறது எல்லாமே இருக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஒரு சிலருக்கு திருமணத்தில் மனக்கசப்புகள் ஏற்பட்டு மன முறிவுகள் ஏற்படக்கூடிய விஷயம், விவாகரத்தாகக்கூடிய விஷயம், இருதார திருமணம், பலதார திருமணம், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்க முடியாமல் போகிறது, இதெல்லாமே இருக்குது. சுபகிரகங்களுடைய பார்வை இணைவு இருந்தால் உங்களுக்கு நெகட்டிவான பலன்கள் அப்படின்றது இருக்காது. அப்போ குரு பார்வை இருக்கக்குள்ளலாம் இந்த தன்மைகள் வந்து உங்களுக்கு மாறுபடும். ஸோ எட்டாம் பாவத்தில் புதன் கேதுவினுடைய சேர்க்கை. எட்டாம் பாவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய இடம். எட்டாம் பாவம் வம்பு வழக்குகள். ஏதாவது பூர்வீக சம்மந்தமாக நீங்கள் ஒரு இடம் விற்க போறீங்க அப்படின்னா அது அதிகப்படியான சிக்கல்களை அந்த இடத்துல ஏற்படுத்திவிடும். டாக்குமெண்ட் ஒரு பேரில் இருக்கும், அதுக்கு நாலு பேர் கையெழுத்து போட வேண்டியதாக இருக்கும், அதில் ஒரு நபருக்கு பேர் மாறி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எல்லாமே புதன் கேது ஏற்படுத்தி விடுவார்கள். அதே மாதிரி ஆயுள் ஸ்தானம் இல்லைங்களா? ஸோ ஆயுளில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, விபத்துகள், கண்டங்களை ஏற்படுத்தக்கூடியது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒன்பதாம் பாவத்தில் புதன் கேதுவினுடைய இணைவு. ஒன்பதாம் பாவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தந்தையுடைய ஸ்தானத்தை குறிக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாக்கியங்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ பாக்கியங்கள் வந்து தட்டி தட்டி போகிறது. ஒரு விஷயம் கைக்கு எட்டும் ஆனால் வாய்க்கு எட்டாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாமே இந்த புதன் கேது சேர்க்கை ஒன்பதுல இருக்கக்குள்ள இருக்கும். தந்தை வழி சொத்துக்களால் பிரச்சனைகள், பூர்வீகத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த ஒன்பதாம் இடத்தில் புதன் கேது சேர்க்கை ஏற்படுத்தி தரும். ஸோ பத்தாம் பாவத்தில் புதன் கேதுவினுடைய சேர்க்கை. பத்தாம் பாவத்தில் வலுத்த புதனாக இருக்கக்குள்ள உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புதன் வீக்காகி கேதுவோடு சேரக்குள்ள பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நஷ்டம் உண்டு பண்ணுறது, செய்கிற இடத்துல ஒரு ஆர்வமே இல்லாமல் இருக்கிறது, நிறைய வேலைகள் அடிக்கடி மாறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ பதினோராம் பாவத்தில் புதன் கேதுவினுடைய சேர்க்கை. ஸோ எந்த கிரகமுமே பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் நல்லதை செய்யும் என்ற விதிப்படி ஓகே அப்படின்னு சொல்லலாம். இந்த வெற்றி லாபஸ்தானத்தில் இந்த புதன் கேதுவினுடைய சேர்க்கை ஓரளவு வெற்றி லாபத்தை தந்தாலும் மனம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நிலையாக இருக்காது. ஸோ நம்ம இவ்வளோ வெற்றி பெற்று விட்டாமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாமே உங்களுக்கு வராது. ஓகே, நம்ம வந்து பண்ணோம், வெற்றி, அவ்வளோதான், அந்த மாதிரியான ஒரு மனப்போக்கை கேது ஏற்படுத்திவிடும். கேது அப்படின்றவர் எல்லாத்துலேயுமே ஒரு விரக்தியை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கான மகிழ்ச்சியை அந்த இடத்துல இந்த நபர்கள் அனுபவிக்க மாட்டார்கள். ஆனால் இவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிரும். பன்னிரெண்டாம் பாவத்தில் இந்த புதன் கேதுவினுடைய சேர்க்கை. ஸோ பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்றது அயன சயன போகஸ்தானம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாந்திரிகம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுறது, தூக்கத்தில் வந்து இவங்களை பிரச்சனை ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஸோ ஃபிட்ஸு வர்றது, காக்காய் வலிப்பு, நரம்பு மண்டலங்களில் பிரச்சனை, தோல் பிரச்சனைகள், இதுவும் பன்னிரெண்டாம் பாவத்தில் புதன் கேது சம்பந்தப்படக்குள்ள வரும். ஸோ மருத்துவமனை செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல இந்த கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது வந்து ஏற்படுத்தும். இந்த பலன்கள் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ அப்படி கிடையாது. சுபகிரகங்களுடைய தொடர்பு இருந்தால் பலன்கள் மாறுபடும். நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்னு வரக்குள்ள தான் இதோட இம்பேக்ட் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஒரு பொதுவான பலன்கள். ஸோ இதை பார்த்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துருமோ, இல்லை என்னோடய ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸ்க்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு யாரும் பயப்படாதீங்க. அனைவருக்கும் நன்றி.